அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் முதல் மனிதரும் முதல் நபியுமான ஆதம் அலை அவர்களின் வரலாற்றை பார்ப்போம்.
அல்லாஹ் ஆதம் அலை அவர்களை களிமண்ணால் படைத்து தன் உயிரை ஊதினான்.
வானவர்கள் அவருக்கு சிரம் பணிந்தார்கள். ஆனால் இப்லீஸ் ஆணவத்தால் மறுத்தான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துணையாக அல்லாஹ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான்.
ஆதமும் ஹவ்வாவும் சொர்க்கத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.
ஆனா ஒரு மரத்தை நிறைவேறிக்கப்பட்ட
அந்த மரம்தான் ஆதமும் ஹவ்வாவும் சொர்க்கத்திலே தழுவிகார்கள். அதுதான் அந்த மரம்.
ஓ, நாம் அதை நெருங்க கூடாது.
ஆதமும் ஹவ்வாவும் சைத்தானின் சூழ்ச்சிகளால் அந்த மரத்தை நெருங்கி அந்த கனியை உண்டார்கள்.
அந்த மரத்தை நெருங்கிய காரணத்தினால் அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு அனுப்பினான்.
யா அல்லாஹ், எங்களை மன்னித்து விடு.
நீ தடுத்ததை நாங்கள் தொட்டுவிட்டோம். எங்களை மன்னித்து விடு.
இதுவே நம் தந்தை ஆதம் அலை அவர்களின் சுருக்கமான வரலாறு. மீண்டும் சந்திப்போம்.